அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு வெளியில் சொல்ல முடியாத அவமானங்களை பொறுத்தது போதும் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வாரம் முதல் எந்தெந்த நிகழ்வுகள் மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே அள்ளி கொடுக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த வேளையில் சந்திர பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் உறுதியாகவே மிக சிறப்பாக இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் முக்கூட்டு கிரகம் என்று அழைக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரன், சூரியன் மற்றும் புதன் ஆகிய மூன்று கிரகநிலைகளில் இந்த வேளையில் ஏழாம் இடத்தில் ராசியின் அதிபதியான சுக்கிரனும், எட்டாம் இடத்தில் சூரியனும், ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று குருவுடன் இணைந்து வித்யாகாரகரான புதன் வலம் வருகிறார். எனவேதான் உறுதியாகவே இந்த வேளையில் வெளியில் சொல்ல முடியாத அவமானங்களை மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றம் நல்ல செய்தியுடன் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த தருணத்தில் கிரகநிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சுக்கிரன் உச்ச நிவர்த்தி பெற்றாலும் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தில் வலம் வருகிறார். கலஸ்திரஸ்தானம் சப்தமஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் இந்த தருணத்தில் காதல் திருமணம், நிச்சயிக்கப்பட்ட நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் போன்றவை நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை சுக்கிரன் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள், வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் கலைத்துறை, அரசியல் துறை, தொழில்துறை என பல விஷயங்களில் நிறைவாகவே உங்களை தேடி வரப்போகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் சப்தமத்தில் வலம் வரக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரன் எடுத்து காட்டுகிறாருங்க. ஆனால் அதே சமயம் அஷ்டமத்தில் உஷ்ண கிரகமான சூரியன் இருப்பதால் இந்த வேளையில் உடல் நலம் சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது நல்லது. ஏனென்றால் சிரமங்களும் தொல்லைகளும் அலைச்சலும் சற்று அதிகரிக்கலாம். ஆனால் அவை அதிகரித்தாலும் அதற்கு ஏற்ற ஆதாயம் நிறைவாக கிடைத்தாலும் கூட சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய தருணத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நிச்சயமாக தவிர்க்க முடியும் என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். மேலும் இந்த வேளையில் வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இடமான ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுவதோடு மட்டுமல்லாது முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குருவுடனும் இணைந்து ஒன்பதில் வலம் வருகிறார்.
ஒன்பதாம் இடத்தை புதன் வலுப்படுத்துவதால் பல்வேறு வகையான பணிகளில் இருக்கக்கூடிய மறைமுகமான பிரச்சனைகள் பல வழியில் உங்களை விட்டு நீங்கும். செல்வாக்கு இந்த தருணத்தில் உயரும். பல்வேறு வகையில வெற்றி வாய்ப்பை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான புதிய யூகங்களையும் திட்டங்களையும் இந்த தருணத்தில் சிறப்பாக செயல்படுத்தி மகிழ்ச்சியை பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக உங்களை தேடி துலாம் ராசிக்காரர்களுக்கு வருகிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள் உட்பட அனைத்தும் இந்த தருணத்தில் எளிதில் வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் உறுதியாகவே அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. வித்யாகாரகரான புதன் முக்கூட்டு கிரகங்களால் முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. துலாம் ராசிக்காரர்களுக்கு முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதில் இருப்பது மட்டுமல்லாது தனது பார்வையை ஜென்மராசியின் மீதும் செலுத்துகிறாருங்க. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ஒன்பதில் குரு இருப்பதால் உறுதியாகவே மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் சிரமங்களும் இந்த தருணத்தில் விலகுவதோடு எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்பும் தனலாபம் நிறைவாக உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகுவதோடு சிறப்பான முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல மாற்றமும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே துலாம் ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உட்பட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மனநிறைவையும் மகிழ்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு கைகூடும். குறிப்பாக காதல் திருமணம், நிச்சயிக்கப்பட்ட நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் போன்றவை நிறைவாக இந்த தருணத்தில் கைகூடும். புத்திர பாக்கியம் மிக வலுவாக புத்திரகாரகராக இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாக துலாம் ராசிக்காரர்களுக்கு மனநிறைவை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அற்புதமாக கைகூட போகிறது. உறவுகளுக்கிடையே இருந்த மனஸ்தாபம் விலகி ஒற்றுமை இந்த தருணத்தில் பலப்படும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை உட்பட பல்வேறு வகையான விஷயங்களில் மிக சிறப்பான மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்பும் நிறைவாகவே உங்களை தேடி வரும். பரிபூரண ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் பெறக்கூடிய வகையில் உடல் நலம் திருப்திகரமாக அமைவதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் பல வகையில் குரு பகவான் உருவாக்கி கொடுக்கிறார். ஒன்பதில் வலம் வரக்கூடிய இந்த தருணத்தில் வீண் விரய செலவுகள் அனைத்தும் விலகும். புதிதாக இந்த தருணத்தில் வீடு, வீட்டு மனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிடைக்குங்க. உணர்ச்சி வசப்பட்டு எடுக்கக்கூடிய முடிவுகளை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே சரியான முறையில் இந்த தருணத்தை நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனும் இந்த வேளையில் சனி பகவானும் மிக வலுவாக திருக்கணிதத்தின்படி ஆறிலும் வாக்கியத்தின்படி ஐந்தில் ஆட்சி பலம் பெற்று ராகுவுடன் இணைந்திருக்கிறார். மோட்சக்காரகரான கேதுவும் லாபத்தை அலங்கரிக்கிறாருங்க. ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனியின் அமைப்பு மிகவும் அபரிவிதமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே உறுதியாகவே மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் தகர்த்தெறியப்படுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. திருக்கணிதத்தின்படி பார்த்தாலும் பாக்கியத்தின்படி பார்த்தாலும் இரண்டு அமைப்புமே நன்மையை கொடுப்பதோடு மட்டுமல்லாது ராகுவுடன் இணைந்தும் வலம் வருவதால் இந்த வேளையில் நிரந்தர வேலைவாய்ப்பு, புதிய தொழில் ரீதியான சந்தர்ப்பம் போன்ற அனைத்துமே அற்புதமாக இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு. அதோடு மட்டுமல்லாது அலைச்சல் சிரமம் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் விலகுவதோடு துலாம் ராசிக்காரர்கள் நினைத்த காரியங்களை சக பணியாளர்கள், மேல் அதிகாரிகள் என அனைவரின் ஒத்துழைப்போடு சரியாக செய்து முடிக்க முடியும். மதிப்பும் மரியாதையும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பாக அதிகரிக்கும். பல்வேறு வகையான புதிய யூகங்களால் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் மனநிறைவை பெறக்கூடிய வகையில் அமையும். மத்திய மாநில அரசின் வரி சலுகை, மானிய சலுகை உட்பட பல்வேறு வகையான சலுகைகளால் வெளியில் சொல்ல முடியாத பொருளாதார ரீதியான சிக்கல்கள் நிச்சயமாக தவிடுபடியாக கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிய கிளை திறத்தல், புதிய விற்பனை நிலையம் திறத்தல் போன்றவை சாதகமாக அமையும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு மிகப்பெரிய அளவில் பக்கபலமாக தங்களுக்கு அமைவதோடு மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே உருவாக்கி கொடுக்கிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்றம் இந்த தருணத்தில் நிச்சயம் உங்களை தேடி வருகிறது. சரியான முதலீடுகளை மேற்கொள்ளக்கூடிய வகையில் முடிவுகளை எடுத்து தைரியத்துடன் சிறப்பாக செயல்பட முடியும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். லாபம் உயர்வதற்கான சந்தர்ப்பம் உண்டு. நஷ்டம் என்ற பேச்சிற்கே இடமில்லை என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது ஒன்பதில் குரு, ஆறில் சனி, லாபத்தில் கேது என பல கிரகநிலைகள் அற்புதமான அமைப்பில் இருப்பதால் உறுதியாகவே மற்றவர்களிடம் வேலை பார்த்த நிலையில் மாற்றத்தை ஏற்படுத்தி மற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வளர்ச்சி அபரிவிதமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைய போகிறது.
மேலும் இந்த வேளையில் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயும் லாபஸ்தானத்தில் அமருகிறாருங்க. நீச்ச நிவர்த்தி பெற்று லாபஸ்தானத்தில் அமருவது, கேதுவுடன் இணைவது இரட்டிப்பு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கிறது. புதிய விளைநிலம் வாங்குதல், வீடு வீட்டுமனை வாங்குதல் போன்றவற்றில் உறுதியாகவே வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வருகிறது. கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் உண்டு. அக்கம் பக்கத்து நிலத்தாரிடம் இருக்கக்கூடிய பிரச்சனை விலகும். விளையாட்டுத் துறையில் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு சாதனை படைக்க முடியும். விளையாட்டுத் துறையில எதிர்பாராத அளவிற்கு சிறப்பான வளர்ச்சி இந்த தருணத்தில் நிறைவாகவே துலாம் ராசிக்காரர்களை தேடி வரும். சந்திரனும் இந்த வேளையில் மிகவும் அற்புதமாக லாபம், விரயம், ஜென்மம், தனம் என பல இடங்களை அலங்கரிக்க போகிறார். வளர்பிறை சந்திரனாக வலம் வருவதால் துலாம் ராசிக்காரர்களுக்கு இரட்டிப்பு நன்மை உறுதியாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள துலாம் ராசிக்காரர்களுக்கு சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டால் சூரியன், ராகு போன்ற கிரகங்கள் தான். எனவே இந்த வேளையில் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை அல்லது சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். வெளியில் சொல்ல முடியாத அவமானம் தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான முன்னேற்றம் உங்களை தேடி நிச்சயமாக வரும்.